Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
என்ன எல்லாமே வந்து வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. என்ன இப்ப திரும்ப அதிமுகவில் திரும்பவும் வந்து வாரிசு அரசியல் வரப்போகுது போலயே.
அதாவது உதயநிதிக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்ட பொழுது திமுக குடும்ப கட்சி, வாரிசு அரசியல் அப்படிங்கிற விஷயங்களை வந்து பலதரப்பட்ட மக்கள், திமுகவை ஆதரிக்கக்கூடிய பலரும் வந்து பேசினாங்க.
ம்
இன்னும் சொல்ல போனால் திமுகவினரே கூட வந்து அது கொஞ்சம் இப்போ கொடுத்துருக்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசினாங்க.
ம்
இந்த இருநூறு ரூபாய்க்கு பேமெண்ட் வாங்குற குரூப்பு மட்டும்தான் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மற்றபடி பரவலாகவே வந்து ஓரளவுக்கு எதிர்ப்பு இருக்காத பார்க்க முடிஞ்சுச்சு. அதை எப்படி நீங்கள் வாரிசு அரசியலாக டேர்ம் பண்ணுறீங்க? உதயநிதி மட்டும்தான் வாரிசு அரசியல்னு ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். கீழே கூட ஒருத்தர் வந்து என்ன முட்டு கொடுக்குறீங்களான்லாம் கமெண்ட் போட்டிருந்தாப்புல.
ம் ம் ம்
சரி, ஓகே, அதை விட்டுருவோம். ஸோ அப்போ அதை பரவலாக சொல்லும்போது இந்தியாவில் இருக்க எல்லா கட்சியிலையும் வாரிசுகள் இருக்கு, வாரிசு அரசியல் இருக்குது. வாரிசு அரசியல் இல்லாத ஒரு கட்சியே கிடையாது. வாரிசு அரசியல் இல்லாத கட்சின்னு பார்த்தா பாஜக, கா அதிமுக, இடதுசாரிகள் அப்படிங்கிற விஷயம் சொன்னாங்க. பாஜகவில் இருக்குங்கிறதுக்கு ஒரு பெரிய பட்டியல் இருக்குது.
ம்
எடுத்து போட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் பேச வேண்டியிருக்கும். பாவம், பாஜகவை அரை மணி நேரம் கேட்குறது மக்களுக்கு பெருந்தொல்லையாக இருக்கும், விட்டுருவோம். இடதுசாரிகளில் பினராயி விஜயன் மருமகனுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது, அதில் சர்ச்சையானதெல்லாம் பேசியாச்சு. அதிமுகவில் இருந்துச்சு, இல்லைன்னா சொல்ல முடியாது, ஓகேவா? அதிமுகவில் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி வந்தாங்க. ஜானகி யார்?
ம்
எம்ஜிஆருடைய மனைவி, ஓகேவா? ஜெயலலிதாவும் வந்தாங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து இப்போ கட்சி ரெண்டாக பிரிஞ்சு, அது அந்த பிரச்சனை முடிந்த பிறகு ஜெயலலிதா திருப்பி டேக் ஓவர் பண்ணும்போது சசிகலா வந்தாங்க.
ம்
சசிகலாவுடைய டாமினேஷன் தான் இருந்துச்சு. அந்த மன்னார்குடி குடும்பம், ஊடகங்கள்லாம் மன்னார்குடி மாஃபியா அப்படின்னு சிலர் எழுதியிருக்காங்க.
ம்
ஸோ அந்த குடும்பத்துடைய ஆதிக்கம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஜெயக்குமார் மகனுக்கு சீட்டு கொடுக்கப்பட்டிருந்திருக்குது, ஓபிஎஸ் மகனுக்கு சீட்டு கொடுக்கப்பட்டிருந்திருக்குது, இன்னும் பல வாரிசுகளுக்கு சீட்டு கொடுக்கப்பட்டிருக்குது, ஓகேவா? அதனால் வந்து அதை வந்து நம்ம பேச முடியாது. அதிமுகவில் வாரிசுகளே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் இருந்தாலும் வாரிசு தான்.
ம்
ஜெயக்குமார் மகனுக்கு ஜெயவர்தனுக்கு சீட்டு கொடுத்தாங்க. எந்த எங்கள் தொகுதியில் தான் கொடுத்தாங்க. மொதல் வாட்டி ஜெயிச்சார், ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயிச்சார். ஸோ அந்த வகையில் வந்து நம்ம பேச முடியாது. இப்போது அதில் வந்து உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மற்ற பதவிகள் மட்டும்தான் இருக்குது, ஆனால் தலைமை வந்து திமுகவில் மட்டும்தான் ஒரு குடும்பத்துக்கிட்ட இருக்குது, காங்கிரஸில் வந்து நேரு குடும்பம், இங்கே வந்து கலைஞர் குடும்பம் அப்படின்வாங்க.
ம்
இரண்டு கட்சிகளும் இன்னைக்கு வலுவாக ஸ்திரத்தன்மையோடு இருக்குன்னா அதுக்கு அந்த குடும்பம் தான் காரணம். அது சரி தவறுங்கிறத தாண்டி அந்த கட்சி கட்டுக்கோப்புக்கு, அந்த கட்சியை வழிநடத்துவதற்கு அந்த குடும்பம் தான் அப்படின்னு அந்த மக் அந்த தொண்டர்கள் நினைக்கிறாங்க.
ம்
அதனால் அதுக்குள்ளே வந்து நம்ம போக முடியாது. உதயநிதி துணை முதல்வராக கொடுத்ததுக்கு வேணால் ஓட்டு போட்டதுக்காகன்னு கேட்கலாம். அப்பயும் வந்து அதிகாரத்தில் இல்லாத உதயநிதிக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்கல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக தேர்தலில் களம் கண்டு வெற்றி பெற்று உறுப்பினர் ஆகியிருக்கிறார். விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு இருக்குது விளையாட்டுத்துறை அமைச்சராக நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கார். அதை நம்ம பாராட்டணும். ஆறு சர்வதேச விளையாட்டுப் போட்டிகள் நடத்தியிருக்கார். அதெல்லாம் அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கு. அதே சமயத்தில் அந்த ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் வந்து ஒரு பொதுமக்கள் கிட்ட ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்துச்சு. அதனால் அதை வந்து நம்ம விமர்சிக்கிறோம். அப்படி வந்து விமர்சன பார்வையோட உதயநிதி கேட்கலாம். சட்டமன்ற உறுப்பினராக கூட இல்லாத, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சபாநாயகர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தான் சபாநாயகர் இருக்கையில் உட்கார முடியும். ஆனால் எந்தவித பதவியிலும் இல்லாமல், எந்த ஒரு அரசு பதவியிலும் இல்லாமல், சட் வார்டு கவுன்சிலர் கூட ஆகாத, இது வரைக்கும் ஆகாத சசிகலா சபாநாயகர் இருக்கையில் உட்காருன்னு ஆசைப்பட்டப்போ தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஆட்சி காலத்தில் உட்கார வச்சாங்க அம்மையார். எப்படி இது யாராவது கேட்குறாங்களா? இப்பவும் வந்து நான் திமுக செஞ்ச சரின்னு டிஃபெண்ட் பண்ணல, அது திமுகவுடைய தரப்பு, அது அவங்க செஞ்சுருக்காங்க.
ம்.
இங்கே என்னுடைய கேள்வி, திமுக மக்கள் பிரச்சனைகளை எப்படி அட்ரஸ் பண்ணுது அப்படிங்கிற விஷயம் தான் பார்க்கணும். திமுகவில் சமூக நீதிக்கான இஷ்யூ இருக்கா, எல்லா சமூகங்களுக்கும் சரியான பிரதிநிதித்துவம் இருக்கா, மற்ற பிரச்சனைகள் இருக்கா, அந்த பிரச்சனைகள் எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்கங்கிறத தான் நம்ம பேச வேண்டியிருக்கு. அப்படி தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த நிலையில தான் வந்து எல்லா கட்சியும் எதிர்க்கும் போது எடப்பாடியை உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்தாரா? உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டதுக்கு எடப்பாடி என்ன சொன்னார்? தீவிரமாக எதிர்த்தாரா?
அப்படி எதுவும் பெருசா எதிர்த்த மாதிரி தெரியலையே.
அவருடைய மகன் மிதுன் பழனிசாமியை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரணும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் வெயிட்டாக இருக்கோம், இப்பயே நம்ம கொண்டு வந்துட்டோம்னா நம்ம வந்து ஓரளவுக்கு செட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்லேயே வந்து கட்சியுடைய தேர்தல் நிதிகளை கையாளும் பொறுப்பு வந்து அவர்கிட்ட தான் கொடுக்கப்பட்டுச்சு.
ம். ம்.
இப்போ வந்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவரை களம் காண வைப்பதற்கான வேலைகளில் எடப்பாடி மும்முரமாக இறங்கியிருக்காரு. அவருக்காக ஒரு டீம் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்குது. தன் செல்வாக்கு அதிகமாக இருக்கிற சேலம் மாவட்டத்துக்குள்ள ஒரு தொகுதியில் நிற்க வைக்கலாம் அப்படின்னு ஸ்கெட்சு போட்டிருக்காங்க. மாவட்டத்துக்குள்ளே வந்து கட்சி பணிகள், முக்கிய பணிகள்லாம் அப்பப்போ மகனை தலைகாட்ட விட்டுருக்காரு. ஆக அதிமுகவிலும் வாரிசு அரசியல் அல்ல, குடும்ப அரசியல்.
ம்.
ஏன்னா குடும்பத்தில் தான் அப்படின்னு நீங்கள் வந்து எங்கள் திமுகவுடைய கலைஞர் குடும்பம் சொல்றீங்கன்னா, அதே மாதிரி இங்கே எடப்பாடியின் குடும்பம் ஆதிக்கம் செலுத்துது.
ம். ம்.
ஏன்னா அவர் தலைவர் பதவியில் இருக்கார்.
ஓ. இப்போ இதுல எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. இங்க இவ்வளோ பெருசா இன்னும் ஸ்ட்ராங் அதிமுக, இப்ப இருக்க அதிமுகவை விட திமுக ரொம்ப பலமா இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அங்கவே உதயநிதி அவர்களை கொண்டு வரும்போது என்னென்ன சலசலப்பு உண்டாச்சு அப்படிங்கிறது தெரியும் துணை முதல்வர் பதவிக்கு.
ம்
ஸோ வந்து இங்க வந்து அவரை அதிமுகல வந்து அவருடைய பையனை கொண்டு வராரு அப்படிங்கிறப்போ அங்க சலசலப்புலாம் வராதா?
உதயநிதியை துணை முதல்வராக கொண்டு வரும்போது தான் சலசலப்பு வந்துச்சு.
ம் ம்.
உதயநிதிக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கும்போதோ மினிஸ்டர் சீட்டு கொடுக்கும்போதோ திமுக சலசலப்பு வந்துச்சா?
அது எப்படி வரும்?
வரல. ஏன்னா எம்எல்ஏ சீட்டு கொடுக்கும்போது ஏன் வரலன்னா, டிஆர் பாலு மகன் எம்எல்ஏ, அன்பில் மகேஷ், கௌதம் சிகாமணி M P, Kathir Anand M P, I P மக மகன் எம்எல்ஏ, ஆற்காட்டார் மகன் எம்பி, பேராசிரியர் பேரா, இப்படி எல்லாத்துக்கும் கொடுக்கப்பட்டுருச்சு.
ம்
ஓகேவா? இப்போ இன்னமும் எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து எங்கள் மாவட்டத்தில் நேருவுக்கு மகன் எம்பி.
ம் ம்.
இப்போதைக்கு வந்து கட்சியில் வந்து வருத்தப்படக்கூடிய ஆட்கள் இவங்கெல்லாம் வர யாரும் வருத்தப்படக்கூடாது, அவங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
ம் ம்.
இப்போதைக்கு வருத்தப்பட வேண்டிய நியாயமான காரணங்கள் இருக்கவங்கன்னா ஏவா வேலு, உத்தமர் காந்தி, ஆர் காந்தி, ராணிப்பேட்டை மாவட்டம், ராஜகண்ணப்பன், மூணு பேர் மட்டும்தான். ஏன்னா அவங்க மகன்களுக்கு தான் இன்னும் வந்து பொறுப்பு கொடுக்கப்படலை.
ரைட்டு.
கட்சிக்குள்ளே கொடுத்துக்கிட்டாங்க, கம்பன் கழகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ம்.
இங்கே வந்து கொடுக்கல அப்படிங்கும்போது அவங்க தான் ஃபீல் பண்ணணும். இங்கேயும் வந்து எடப்பாடிக்கு அடுத்து ஒரு பொதுச் செயலாளர் நிற்க முடியாதுல்ல, அப்படி கொடுக்க போகிறது இல்லைல்ல, அப்படி அப்படி வராது இல்லை.
ரைட். அதை தான் கேட்குறேன், அப்படி வந்தா சண்டை வரும்லன்ட்டு.
எடப்பாடிக்கே அங்கே செக் வைப்பாங்க. ஓபிஎஸ் அடிச்சு மூணு வாட்டி சிஎம்மாக இருந்தார், அடிச்சு வரட்டல.
ம்.
அதனால் நாளைக்கு கட்சி டேக் ஓவர் பண்ணால் எடப்பாடியே விரட்டுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்படிங்கும்போது எம்எல்ஏ தானே. இப்போ அடுத்து வந்து ஒன்றும் இல்லை. இப்போது அடுத்த எலெக்ஷனில் இவர் வருவார், கேசி மணியுடைய சாரி கேசி கேபி முனுசாமி அவருடைய மகன், அவருக்கு கொடுக்கப்படும் எம்எல்ஏ சீட்டு. இன்னும் மற்ற அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களோட மகன்களுக்கு சீட்டு கொடுக்கப்படும். இப்போ எலெக்ஷன் ஜெயிச்சாகணும், ஜெயிக்கணும்னா செலவு பண்ணி ஆகணும்.
ம்.
செலவு பண்ணுறதுக்கு முன்னாள் அமைச்சர்களால் தான் முடியும். அதனால ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டாக வாங்கி வச்சுக்க வேண்டியதான். என்ன இப்போ குடிமொழிகிற போயிடுறது, போட்டுக்க வேண்டியதான்.
ரைட்டு. அப்ப இப்போதைக்கு இந்த மாதிரியான சீட்டு மட்டும் தான். பொதுச் செயலாளரா பின்னாடி வரணும்னு நினைச்சா அது முடியாது.
அது அதுக்கப்புறம் பார்க்கலாம். அது வரைக்கும் கட்சி இருந்து இருபத்தாறில் நீங்கள் ஜெயிச்சா தானே நீங்கள் அதுக்கப்புறம் பார்க்கணும்.
ரைட்டு. ம்.
இருபத்தாறில் நீங்கள் தேர்தலை சந்திக்கிறதுக்கே பிரச்சனை ஆகும்ல.
எப்படி இருந்த கட்சி?
இன்னொன்று வந்து பத்தொ இருபத்தி நாலுலேயே வந்து வாரிசுகளுக்கு சீட்டு கொடுக்குறேன்னு எடப்பாடி சொன்னார். அவங்க தான் தோக்குற எலெக்ஷனில் நாங்கள் செலவு பண்ணுறதுக்கு விரும்பல, நேக்கா பேக் வச்சாங்க.
ம். சரி, இது போக இந்த பக்கம் திமுகல என்னதான் பிரச்சனை? ஒரு பக்கம் வந்து ஒருத்தரால வந்து ஒட்டுமொத்த கும்பலையும் வந்து இப்போ தூக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கெல்லாம் போயிட்டு இருக்குது.
Senthil Balaji யுடைய வழக்கு ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம்.
ம்.
உச்சநீதிமன்றத்தில் அந்த பிரைமரி கேஸ், ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்க கேஸை பற்றி விசாரிக்கும் போது இது பண்ணாங்கன்னா, இப்போ என்ன திமுக வட்டாரத்துக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, தேவையில்லாமல் எல்லா அமைச்சர்களுடைய வழக்குகளை லிஸ்ட்டையும் கேட்குறாங்க, Senthil Balaji யால் இப்போ நம்ம தலையிலையும் கத்தி தொங்குது அப்படின்னு மூத்த அமைச்சர்கள், மூத்தவர் உட்பட எல்லாரும் கொஞ்சம் வந்து ஆதங்கத்தில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ரைட்டு.
இன்னொன்று, Senthil Balaji யுடைய ஜாமீன் ரத்தாகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
உச்சநீதிமன்றம் அது என்ன பார்வை கொண்டு பார்க்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அது ஒரு கேள்வியாக இருக்குது. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, வழக்கு வந்து செஷன்ஸ் வந்து ஜாமீன் வாங்கிட்டாங்க. அப்போ வந்து கண்டிஷன்ஸ் கொடுக்கும்போது கண்டிஷனல் கண்டிஷன் பெயில் தான் கொடுத்தாங்க. அதில் சொன்ன கண்டிஷன்ஸ்லாம் மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்லலை, அதனால் நாங்கள் வந்து இது பண்ணோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த கடந்த என்ன சொல்ல முடியாது, ஆறு மாத காலம், ஆறு மாதம் காலம்னு சொல்ல முடியாது, ஒரு நான்கு ஐந்து மாதம் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுன்னு எடுத்துக்கோமே, அது அந்த டைம் பீரியடில் இடியால் கைது செய்யப்பட்ட எல்லாத்துக்கும் ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்.
டெல்லி லிக்கர் கேஸில் கவிதா கைது செய்யப்பட்டாங்க, அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. மணிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன், கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு, ஹேமந்த் சோரன் ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு, Senthil Balaji ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு. அரசியல் ரீதியாக இவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
இதில் கவிதா எம்பியாக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க வந்து பதவியில் இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல, அது ஒன்று. இதில் வந்து கெஜ்ரிவாலுக்கு மட்டும்தான் கண்டிஷன் போட்டாங்க, சிசோடியாவுக்கோ ஹேமந்த் சோரனுக்கோ செந்தில் பாலாஜிக்கோ கண்டிஷன் போடலைங்கிற ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்க. இவங்க பெயில் அப்ளை பண்ணும்போது, செந்தில் பாலாஜிக்கு பெயில் கோட் பண்ணும்போது கூட வந்து மணிஷ் சிசோடியாவுடைய பெயில் கண்டி பெயிலோட ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு அந்த சென்டென்ஸை வச்சு தான் இங்கே வந்து ரெஃபரன்ஸ் காட்டி இது பண்ணுறாங்க.
ம். ரெஃபரன்ஸ் காட்டியிருக்காங்க. ம்.
இதில் ஹேமந்த் சோரனுக்கு மட்டும்தான் அவர் குற்றம் செய்யலை, குற்றம் செஞ்சதுக்கான முகாந்திரங்கள் இல்லை, அதனால் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்கிற மாதிரியான பிணை கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் மணிஷ் சிசோடியாவுக்கோ கவிதாவுக்கோ கெஜ்ரிவாலுக்கோ அவங்க குற்றம் செய்யலைன்னுலாம் சொல்லலை, வழக்கு விசாரணை தாமதமாகுதுன்னு தான் பெயில் கொடுத்துருக்காங்க.
சரி. ம்.
அதே காரணம் தான் செந்தில் பாலாஜிக்கும்.
ம். ம்.
இதில் கெஜ்ரிவாலுக்கு மட்டும்தானே கண்டிஷன் போட்டாங்க, மற்ற யாருக்கும் கண்டிஷன் போடலைன்னா கெஜ்ரிவால் மனு கொடுக்கும் பொழுது அவர் முதலமைச்சராக இருந்தார், அதனால் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
ம்.
இப்போ ஹேமந்த் சோரனோ கவிதாவோ சிசோடியாவோ பதவியில் இல்லை. மணிஷ் சிசோடியா பதவியை ராஜினாமா செய்த பிறகு தான் அவருக்கு மனு பெயில் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது அதை கருத்தில் கொள்ளணும். இப்போ அதனால தான் கெஜ்ரிவாலுக்கு பதிலாக அதிஷி வரும்பொழுது புதுசாக அமைச்சர்கள் பதவியேற்கும், மற்ற அமைச்சர்கள் பதவியேற்கும் போது வந்து அது நார்மலாக நடந்துடும். சிஎம் மாற்றும் போது வந்து கேபினட் என்டையராக திருப்பி பதவி ஏற்கணும், அந்த ஒரு ப்ரொசீஜர் உண்டு. அதில் புதிய கேபினட் பதவி ஏற்கும்போது அதில் சிசோடியாவுக்கு இடம் இல்லை. சிசோடியா இன்னமும் பதவியேற்காதது காரணம் அதுதான்.
ம்.
திருப்பி போனோடனே அங்கே ஒரு செக் வைப்பாங்க, வேண்டாம் அப்படின்னு நம்ம திருப்பி போய் சுப்ரீம் கோர்ட்டு நோட்ட வேணாம், வெளியே விட்டுருக்காங்க. இதை வச்சு நம்ம எலெக்ஷன்ஸை கான்சன்ட்ரேட் பண்ணி கட்சியை ஸ்ட்ராங் பண்ணுவோம், முடிஞ்சால் நம்ம வந்து வெளியே வந்து இல்லை கேஸை காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக நம்ம உட்காந்துக்கலாம் அப்படிங்கிறது சிசோடியா ஆம் ஆத்மி தரப்பு இருக்குது.
ம்.
ஹேமந்த் சோரனுக்கு குற்றம் செஞ்சதுக்கான பெருசாக எந்த எவிடன்ஸும் இல்லை அப்படிங்கிறனால அவரை விட்டுட்டாங்க. அவர் மறுபடியும் வந்து சிஎம் ஆனார். ஓகே,
சரி, அங்க நிலைமை அப்படி இருக்கு. அப்போ இந்த பக்கம்?
அதே தான் இங்கே. இப்போ நீங்கள் சிசோடியாவை கணக்கு காமிச்சிங்கன்னா சிசோடியா திருப்பி அமைச்சராகல, அது நீங்கள் கணக்கெடுத்துக்கணும்ல.
ம்.
நான் வந்து வெளியே வந்ததை கணக்கெடுத்துக்குவேன், ஆனால் ஸ்டேட்டஸ் கோவை நான் கணக்கில் எடுக்க மாட்டேன்னு சொல்கிறது தப்பு.
ம்.
ஸோ அரவிந்த் கெஜ்ரிவாலை கணக்கில் எடுத்து இல்லை மணி சிசோடியாவை கணக்கில் இருக்கிறது பிரச்சனை கிடையாது. உங்களுடைய வழக்கு என்னவா இருக்குன்னு நாளைக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீனை ரத்து செய்யலாம், அல்லது மீண்டும் ஜாமீனுக்கான நிபந்தனைகள் கடினமாகலாம். நீங்கள் வந்து அமைச்சரவை கோப்புகளை இது பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லப்படலாம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பொதுவாக சொல்லப்படுது.
தொடரப்பட. ம்.
இதில் Senthil Balaji தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, மறுபடியும் நாங்கள் வந்து அமைச்சர் பதவியை இலாக்காக்களை கொடுத்துட்டாங்க, இலாக்கா இல்லாத அமைச்சராக இருப்போம், அப்போ என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அப்பயும் பெயில் கொடுக்காம தான் வச்சுருந்தாங்க. ராஜினாமா பண்ணி ஆறு மாதம் கழிச்சு. இதில் இன்னொரு விஷயத்தை வந்து இவங்க எல்லாரும் விவரமாக மறக்கிற ஒரு விஷயத்தை மறக்கிற விஷயம் அல்லது மறைக்கிற விஷயம் என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு விசாரணை முடிஞ்சிச்சு, பெயிலுக்கான விசாரணை முடிஞ்சிச்சு. விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு ஒரு சில நாட்களில் கொடுக்கப்பட்டுச்சு, ஒத்தி வைக்கலை. கவிதா, ஹேமந்த் சோரன், மணிஷ் சிசோடியா யாருக்குமே வந்து விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்லாம் வரல. அடுத்த ஒரு வாரம் ஒன் ஆர் டூ அதிகபட்சம் ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே அவங்களுக்கு விசாரணை முடிஞ்சு பெயில் கொடுத்துட்டாங்க. ஆனால் Senthil Balaji க்கு நான்கு முதல் ஆறு வாரங்கள் வரை டைம் எடுத்துக்கிட்டாங்க. உச்சநீதிமன்றம் டைம் எடுத்துக்கிச்சு அப்படிங்கிற ஆகஸ்டில் சொல்லியிருக்க வேண்டிய அவர் செப்டம்பர் கடைசியில் தான் வெளியே வரார் அப்படிங்கும்போது உச்சநீதிமன்றம் அவ்வளோ அசால்ட்டாக அந்த பெயிலை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு அதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு.
ம். சரி, இப்ப இதனால இப்போ மத்தவங்களுக்குலாம் ஏதாவது பிரச்சனை ஏதாவது?
இல்லை, அது வந்து நம்ம சொல்ல முடியாது. அந்த வழக்குடைய ஸ்டேட்டஸ் என்ன, அதில் அவங்க மேலே பிரைம ஃபேசி இருக்கா இல்லை.
ம்.
இப்போ Senthil Balaji வழக்குலையும் வந்து காசை திருப்பி கொடுத்தோன்னா ஒரு சொன்னதான ஒரு பாயிண்ட்டாக அவருக்கு எதிராக இன்னும் இருக்குல்ல.
ம்.
மேபி நாளைக்கு ப்ரூவ் பண்ண முடியல, Senthil Balaji தான் காசு வாங்கினா ப்ரூவ் பண்ண முடியலன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட்டு விசாரணையெல்லாம் தெரிய வரும். அதனால் மற்ற அமைச்சர்கள் மேலே கேஸ் இருக்கனாலேயே வந்து நம்ம சொல்லிட முடியாது.
ரைட்.
அது வழக்கின் விசாரணையை பொறுத்து இருக்குது.
சரி ஐயா, இந்த ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்களா? அதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்களாமே.
இல்லை, பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியாது. இரண்டு விஷயங்கள் வந்து சொல்லப்படுது.
ம்.
என்னென்னா, மொத்தம் வந்து நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், ஐந்தாயிரம் பக்கங்கள், முப்பது பேர் மேலே சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க.
ம்.
ஒருத்தர் அப்ஸ்காண்டு, ஒருத்தர் எங்க என்கவுண்டரு, இருபத்தெட்டு பேர் வந்து இப்போது காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்காங்க, சிறையில் இருக்காங்க. இதில் வந்து யார் பெரிய ஆளுங்கிற போட்டி, ரியல் எஸ்டேட் பஞ்சாயத்து, இன்னும் ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது, அதனால் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த பர்டிகுலர் குரூப் மெயின் பிளாட் போட்டது, எந்த பர்டிகுலர் காரணத்துக்காக அவர் கொல்லப்பட்டார் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்னு ஒன்று சொல்லப்படுது. அதை வந்து கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணி ஆர்கியூ பண்ணும்போது அக்யூஸ்டு சைட்லேருந்து அவங்க வாதம் பண்ணும்போது அந்த பாயிண்ட்டை பிரேக் பண்ணிக்குவாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் தரப்பில் வந்து இன்னமும் வந்து அவங்களுக்கு வந்து இந்த சார்ஜ் ஷீட் போட்டதில் அவங்களுக்கு வந்து ஒரு மனநிறைவு ஏற்படலை. இன்னும் சந்தேக வலயத்துக்குள் இருக்க நபர்கள் எல்லாம் விசாரிக்காமல் இருக்காங்க, இன்னமும் சிலர் மேலே சந்தேகம் இருக்குது, அவங்களையும் முறையாக விசாரித்து அவங்க பேர்லேயும் சார்ஜ் ஷீட் போடணும், சார்ஜ் ஷீட்டில் அவங்க பேர்களையும் சேர்க்கணும் அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங் தரப்பு.
இந்த முப்பது பேர் இல்லாமலா?
இந்த முப்பது பேர் இல்லாமல் இன்னும் சிலர் இருக்காங்க, வெளியே இருக்காங்க, வழக்கில் அவங்க பேர் சேர்க்கப்படலை, பேர் அடிபட்டுச்சு ஆனால் சேர்க்கப்படலை அப்படின்னு சொல்லி அவங்க கருதுறாங்க.
ஓ. ஆஹா. ம் ம்.
அதனால் நீதிமன்றத்தை நாடுவதற்கு அவங்க Plan பண்ணியிருக்கதா ஒரு விஷயம் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மேபி வழக்கு போட்டாங்கன்னா தெரியும். நான் ஏற்கனவே வந்து சிபிஐ என்கொயரி கேட்டு அவருடைய மனைவி வந்து ஆளுநர் சந்திக்க போகிறதா சொன்னாங்க.
ம்.
அப்படி எதுவும் சந்தித்த மாதிரி தெரியல. ஸோ இப்போ அடுத்தபடியாக இந்த விஷயம் சொல்லப்படுது. பட் ஆனால் இதில் அதிகாரப்பூர்வமாக சில குற்றச்சாட்டுகளை வந்து இவங்க வச்சாங்க, பொது வெளியில் வச்சாங்க.
ம்.
ஓகேவா? அது யார் என்னங்கிறது பொது வெளியில் இருக்குது, நம்ம அதை குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஒருவேளை அது காரணமாக இருக்கா இல்லை வேறு காரணங்கள் இருக்கான்னு தெரியல. நீதிமன்றத்தை நாடுனாங்கன்னா அதுக்கு என்ன காவல்துறை சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து யார் மேலே சொல்லியிருக்காங்க, அதுக்கு என்ன ஆதாரங்கள் ஆம்ஸ்ட்ராங் தரப்பில் சொல்கிறாங்க.
ம்.
ஒருத்தர் மேலே சந்தேகம்னு நம்ம போகிற பக்கம் சொல்லிட முடியாதுல்ல, அதனால் சந்தேகப்படுறீங்கிறத இவங்க சொல்லணும், இல்லை இதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு காவல்துறை சொல்லணும். அதெல்லாம் முடிஞ்சு வரணும். ஆனால் மிக விரைவில் எனக்கு தெரிஞ்சு இன்னும் மூன்றுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே இந்த வழக்கு முடித்து தீர்ப்பு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
தீர்ப்பு எப்படி குற்றவாளியை கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்கன்றீங்களா, இல்லை ஏதோ ஒண்ணு முடிச்சிருவாங்க அப்படின்றீங்களா?
இல்லை, அது வந்து வழக்கு விசாரணையை பொறுத்து இருக்குது. அது காவல்துறை வந்து அந்த ஐயாயிரம் பக்கத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத பொறுத்து இருக்க போகுது. இப்போ நம்ம வந்து அந்த ஐயாயிரம் பக்கத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்காதனால அதை வந்து நம்ம சொல்ல முடியாது.
ம்.
காவல்துறை வந்து இன்னொன்று வந்து ஒருத்தர் தப்பே செஞ்சுருக்கார் அப்படின்னாலும் அவங்க வெளியே நிரூபிக்கப்படாமல் வெளியே வரலாம்.
ரைட். ம்.
ஓகேவா? வரலாற்றில் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பல சம்பவங்கள் இருக்குது. குஜராத் கலவரமாக இருக்கட்டும், பாபர் மசூதி இடிப்பாக இருக்கட்டும், இந்த வரலாற்று பக்கங்கள்லாம் நம்ம புரட்டி பார்த்தா என்ன நடந்துச்சு, யார் குற்றம் சாட்டப்பட்டாங்க, எப்படி வெளியே வந்தாங்கன்னெலாம் தெரியும். அதனால் வந்து நீதிமன்றத்தால் குற்றமற்றவர் சொன்னனாலேயே வந்து இது பண்ணிட முடியாது. அந்த இடத்துல சந்தர்ப்ப சாட்சிகள் வாதத்தை பொறுத்து இதெல்லாம் மாறுபடும் அப்படிங்கிறத பதிவு பண்ணோம்.
ரைட்டு.
இன்னொன்று வந்து சட்டம் அப்படிங்கிறது வந்து அனைவரும் சமம் அப்படிங்கிறது ஏற்றளவில் மட்டும்தான் என்பதை அம்மையார் ஜெயலலிதா வாழும் உதாரணமாக இருந்து நிரூபித்து போனார் அப்படிங்கிற கடந்த கால அந்த ஒரு விஷயத்தையும் மேற்கோள் காட்டுகிறேன்.
தமிழ்நாடு டூரிஸ்ட் பிளேஸாக ஏதாவது மாறிடுச்சா என்ன? அதானி அம்பானி எல்லாம் இந்த பக்கம் வந்துட்டு போறாங்களாமே.
தெளிவாக சொல்கிறார் முதலமைச்சர்.
ம்.
என்ன சொன்னார்? முதலீட்டாளர்களின் முகவரியாக தமிழ்நாடு விளங்குகிறது அப்படின்னார்.
ம்.
அதுதான் நடந்திருக்கு.
ரைட்டு. என்ன என்ன சம்பவங்கள் நடக்க போகுது அப்போ?
என்ன அப்படின்னா நேற்று நடந்ததா சொல்றாங்க. இரண்டுமே நேற்று இரண்டுமே நேற்று தான் நடந்திருக்கு.
ம்.
ஒன்று வந்து திமுகவின் வாரிசு, தலைவரின் வாரிசு, கட்சியில் ஆட்சியில் துணை முதல்வர் திரு udhayanithi stalin அவர்களை இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரரான அதானியின் வாரிசு கிரண் அதானி வந்து சந்தித்து போனதாக சொல்கிறாங்க. கிரண் அதானி வந்து Adani sports and Adani S E Z special economic zones இதோடைய பொறுப்பாளராக இருக்கிறார். அவர் வந்து ஏற்கனவே உதயநிதி வந்து துணை முதல்வர் ஆகும்போது உதயநிதி அண்ணா அப்படின்னு போட்டு வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருந்தார்.
ம்.
இப்போ அவர் வந்து மரியாதை நிமித்தமாக வந்து சந்திச்சுட்டு போனதாக சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து அதானி வந்துட்டு போனார் அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. இப்போ வந்து எழு சொல்லப்பட்டிருக்குது.
ம்.
ஓகேவா? இதுக்கும் வந்து இன்னமும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியோ மறுத்தோ கருத்து வரல. ஒன்ஸ் மறுக்கலை அப்படிங்கும்போது அது உறுதியாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சரின் முகாம் அலுவலக கேம்ப் ஆஃபீஸில் ஒரு காலத்தில் இந்தியாவின் கோடீஸ்வரர்கள் பட்டியலில் கோலோச்சிய அனில் அம்பானி, திருபாய் அம்பானியின் இரண்டாம் வாரிசு, இளைய வாரிசு, செல்லப்பிள்ளை, அவர் வந்து நேற்று பார்த்துட்டு போனார் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் முதலீடுகள் செய்வதற்காக அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. உடன் வந்து தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா மற்றும் சில அதிகாரிகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. டிஆர்பி ராஜா இருந்தார் அப்படிங்கிறது நேற்று நைட்டே வந்த தகவல். மீதி அதிகாரிகள் இருந்தாங்கிறது இன்னைக்கு ஊடகங்களில் செய்தித்தாள்களில் வந்திருக்கு. ஸோ இதில் எப்படி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, அதானி வந்து சந்திச்சுட்டு போகிறார். ஓகேங்களா? ஆகஸ்ட் மாதம் வந்தார்னு நினைக்கிறேன், சரியான நினைவு இல்லை. ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அதானிக்காக அந்த நிலக்கரி ஊழலில் விசாரணை நடத்துறதுக்கு டிவிஏசிக்கு காவல்துறை அனுமதி கொடுத்துச்சு. ஒன்பதாம் தேதி வந்தார் அப்படிங்கிற விஷயம் அன்னைக்கு பேசப்பட்டுச்சு. ஓகேவா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்த அன்னைக்கு பேச தவறிட்டாங்க. நம்ம பேசணுமா இல்லையாங்கிறது நினைவில்லை. ஒருவேளை நம்ம பேச தவறினாலும் இன்றைக்கி அதை கோட் பண்ணி காட்டுறேன். என்னென்னா, அதானி ஒன்பதாம் தேதி, அது வந்து ஆகஸ்ட் ஒன்பதுன்னு நினைக்கிறேன், if I'm not wrong, வந்துட்டு போகிறார். மாலை தான் அவர் வந்துட்டு போகிறார். ஆனால் அன்னைக்கு காலையில் ஊடகங்கள்லேயே வெளியே வந்துச்சு. அதாவது முதல் நாள் நடந்த ஒரு சம்பவம் காலையில் வெளியே வருது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி விமான நிலையங்களுக்கான கோயம்புத்தூர் விமான நிலையம் மற்றும் பரந்தூர் விமான நிலையங்களுக்கான நிலம் ஒதுக்கீடு மற்றும் ஒன்றிய அரசுடைய அனுமதி கிடைக்குது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு அப்ரூவல் கிடைக்குது. காலையில் அது நியூஸ் ஆகுது, காலையில் பேப்பரில் அது நியூஸ் ஆகுது. அன்னைக்கே வந்து அன்னைக்கு அதானி வந்து பார்த்துட்டு போகிறார் பரந்தூர் விமான நிலையம். இன்றைக்கி விமான நிலையங்கள் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? அனில் அம்பானி வந்துட்டு போகிறார் அப்படின்னா, அனில் அம்பானி வந்து வாழ்ந்துக்கிட்ட குடும்பம்னு வாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அனில் அம்பானி வந்து அதானியெல்லாம் பீட் பண்ணி முகேஷ் அம்பானியை விட ஐயாயிரம் கோடி கல்யாணம் பண்ணார்ல, அவரை அச்சு காலி பண்ணுற அளவுக்கு ஒரு வெல்த் ஒர்த்தோட இருந்த மனுஷன் தன்னுடைய தவறான பொருளாதார திட்டங்கள்னால வந்து நொடிச்சு போனார். அவருடைய கம்பெனிஸ் ஆல்மோஸ்ட் முக்காசி வானிஷ் ஆயிடுச்சு. திவால் நோட்டீஸ்லேயே கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட இருந்த ரிலையன்ஸ் தான் வந்து ஃபஸ்ட் அவர் தான் டெலிகம்யூனிகேஷன் வச்சிருந்தார். அப்புறம் தான் அண்ணன் ஜியோக்குள்ளே வந்தார், வந்து இதெல்லாம் பண்ணார். ஸோ இதில் அனில் அம்பானி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று காலகட்டத்திலையும் திமுக ஆட்சியில் திமு தமிழ்நாட்டில் முதலீடு செஞ்சிருந்திருக்கார். பட் அன்னைக்கு வந்து பவர் ரிலேட்டடாக முதலீடு பண்ணார், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் திருப்பி வரமாட்டார், வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் நேற்று முன்தினம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. நேற்று நம்ம அதை வந்து லெட்ஸ்டாக்கில் பேசியிருந்தோம். அந்த சம்பவத்தை கணக்கில் எடுத்துக்கிட்டால் அனில் அம்பானி வந்திருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னா, மெட்ரோ சென்னை மெட்ரோடைய ஃபேஸ் டூக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஏழாயிரம் கோடி மோடி கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. அப்படிங்கும்போது அந்த மெட்ரோ ரயிலை நட கட்டுமானத்துக்கும் நடத்துவதற்கும் அம்பானிக்கு கொடுக்கப்படலாம், அனில் அம்பானி கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது அம்பானிக்கு முதல் முறை கிடையாது. டெல்லியில் ஏர்போர்ட் மெட்ரோன்னு சொல்லிட்டு நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து Dwarka sector twenty one sector இக்கீஸ் அப்படிம்பாங்க, அது வரைக்குமான ஒரு மெட்ரோ ரயில். மொத்தமே வந்து ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஸ்டாப் தான் இருக்கும். அதில் நியூ டெல்லி ஸ்டேஷன், சிவாஜி இது New Delhi railway station, Connaught Place, ரெண்டு airport, Aero City, international airport, I Indira Gandhi airport, Dwarka, அஞ்சு ஸ்டேஷன் தான் மொத்தத்துக்கு. அந்த மெட்ரோ லைன், அந்த ஒரு லைனை நடத்துவதற்கான பொறுப்பு அம்பானிக்கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. வசூல் பண்ணி ஒரு அமௌண்ட்டை கல்லா கட்டி முடிச்சுட்டு என்னால் கொடுக்க முடியல, நடத்த முடியல அப்படின்னு கையை கழுவி விட்டுட்டு அதை வந்து டெல்லி மெட்ரோ ரயில் கார்பரேஷன் கையில் கொடுத்துட்டு கிளம்பி போனவர் தான், அமௌண்ட்டை கிளப்பிக்கிட்டு கிளம்பி போனவர் தான் அனில் அம்பானி. அப்படிங்கும்போது இந்த மெட்ரோ ரயிலையும் ஒருவேளை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தனியார் கடன் இருக்குது அப்படிங்கும்போது கொடுங்க நான் வந்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஒருவேளை இதில் வந்து எப்படி அதானிக்கு என் சாரி அம்பானிக்கு என்ன லாபம் அப்படின்னா அவர் வைக்கிறது தான் டிக்கெட் ரேட்.
ரைட்டு.
ஏன்னா அந்த டெல்லி மெட்ரோவில் அதானி கிட்ட இருக்கும்போதும் நான் போயிருக்கேன், அதானி கிட்ட அந்த கைமாறின பிறகும் போயிருக்கேன். டெல்லி கவர்மெண்ட் எடுத்து நடத்தும் பொழுது அது ரேட்டு குறைக்கப்பட்டுச்சு, மக்கள் அதுக்கு அதிக பயன்பாட்டுக்கு போனாங்க. ஆஃபீஸ் கோயர்ஸுடைய ரெகுலர் இதுவாக அந்த மெட்ரோ இருந்துச்சு. ஏன்னா நார்மல் மெட்ரோ போகிறத விட அவங்களுக்கு இது ஃபாஸ்ட் அப்படிங்கிறனால அந்த மெட்ரோஸ் அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்த ஒரு விஷயம். அதனால் அதை இன்னொன்று வந்து டூரிஸ்ட் போகிறாங்கல்ல, டூரிஸ்ட் ட்ராவலர்ஸ் போகிறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். எந்த ஸ்டேஷனில் வேணால் வந்து லக்கேஜ் எல்லாத்தையும் போட்டு ஸ்டேஷன்லேயே போர்டிங் பாஸ் வாங்கிட்டு டேரெக்டாக போய் ஃப்ளைட்டில் உட்காந்துக்கலாம். அவ்வளோ கன்வீனியண்ட்டாக அந்த லைன் சூப்பராக இருந்துச்சு. அதை வந்து அவர் தான் திரு அனில் அம்பானி அவர்கள் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க போது maybe one plus one is equal to two அப்படின்னு ஃபார்முலா.
ம். ரைட்டு.
ஏன்னா அதானி வரும்போது பரந்தூர் விமானத்துக்கு சாங்ஷன் ஆகுது, அதானி வராரு. மெட்ரோ ரயிலுக்கு ஏழாயிரம் கோடி வருது, மொத்தமாக அறுபத்தி மூணாயிரம் கோடி, ஏழாயிரம் கோடி வருது. இங்கே அம்பானி வந்துட்டு போகிறார் அப்படிங்கும்போது புரிஞ்சுக்க முடியுது.
இதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம் எங்கெங்க இந்த விஷயம் வந்து எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நடக்கும்போது பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.